வாக்கியத்தை எளிதாக கண்டுபிடிப்பதற்கு ஒரு எளிய வழி. இப்போ தனி வாக்கியம் அப்படின்னா ரொம்ப எளிமை தான். இப்போது ஒரு எழுவாய் ஒரு பயனிலை கொண்டு முடிகிறது. இங்கு பல எழுவாய் ஒரு பயனிலை கொண்டு முடிகிறது. ஒரு எழுவாய் கரிகாலன் கல்லணை கட்டினான். ஒரு எழுவாய் ஒரு பயனிலை கொண்டு முடியுது. சேர சோழ பாண்டியர் தமிழ்நாட்டை ஆண்டனர். இங்கே ஒரு எழுவாய் ஒரு பயனிலை கொண்டு முடியுது. பல எழுவாய் ஒரு பயனிலை கொண்டு முடியுது. அப்போது ஒரு எழுவாயோ பல எழுவாய்களோ ஒரே ஒரு பயனிலை கொண்டு முடிந்தால் அது தனி வாக்கியம், அவ்வளோதான். தொடர் வாக்கியம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது செல்வி நன்றாக படித்தாள், தேர்ச்சி பெற்றாள், பெரிய பதவியை அடைந்தாள். இங்கு செல்வி என்பது ஒரு எழுவாய், படித்தாள் என்பது ஒரு பயனிலை, பெற்றாள் என்பது ஒரு பயனிலை, அடைந்தாள் என்பது ஒரு பயனிலை. அப்போ ஒரே ஒரு எழுவாய் பல பயனிலை கொண்டு முடிந்தால் அது தொடர் வாக்கியம். ஒரே ஒரு எழுவாய் ஒரு பயனிலை கொண்டோ பல எழுவாய் ஒரு பயனிலை கொண்டு முடிந்தால் அது தனி வாக்கியம். ஒரு பயனிலை கொண்டு முடிந்தால் அது தனி வாக்கியம். பல பயனிலைகள் கொண்டு முடிந்தால் தொடர் வாக்கியம். கலவை வாக்கியம்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு முதன்மையான வாக்கியத்துக்கு துணையாக ஒரு துணை வாக்கியம் அது உள்ளே இருக்கும். அதுதான், அவ்வளோதான். இப்போது செல்வி நல்ல மதிப்பெண் பெற்றாள் என்பதுதான் முதன்மையான வாக்கியம். எதனால்? நன்றாக படித்ததனால் என்பது துணை வாக்கியம். செல்வி நல்ல மதிப்பெண் பெற்றாள் என்பது முதன்மை வாக்கியம். அதற்கு துணையாக வரக்கூடிய நன்றாக படித்ததனால் என்பது துணை வாக்கியம். அப்போ முதன்மை வாக்கியத்திற்கு துணையாக ஒரு வாக்கியம் துணை வாக்கியம் வரக்கூடிய வாக்கியம் கலவை வாக்கியம் அப்படின்னு பேர். நன்றி.